இந்த வீடியோவில் நம்ம EXE file வந்து டெலீட் ஆகிடுச்சு அப்படின்னா எப்படி ரெக்கவரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். EXE என்ன ஒன்றும் இல்லை, அந்த சாஃப்ட்வேர் ஃபைல் டெலீட் ஆகிருக்கும். சில டைம் ஆன்டிவைரஸ் வந்து பிளாக் பண்ணிவிடும். ஸோ நீங்கள் புதுசாக ஆன்டிவைரஸ் போடுறீங்க இல்லை ஆன்டிவைரஸ் அப்டேட் பண்ணும்போது சில டைம் இது மாதிரி ஆகும். ஸோ இதை வந்து எப்படி நம்ம திருப்பி கொண்டு வர வைக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அது ரொம்பவே சிம்பிள். நீங்கள் பாருங்கள், நம்ம திருமண பொருத்தம் சாஃப்ட்வேருக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பண்ணுறோம். திருமண பொருத்தம், நியூமராலஜி, மேட்ரிமோனி எல்லாத்துக்கும் இந்த ஒரே மெத்தடு தான். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணால் அந்த எல்லாமே இருக்குது, அந்த சாஃப்ட்வேரோட இதை மட்டும் காணும். பென்ட்ரைவ்லேயும் இல்லை. நம்ம சீல வச்சோம் இல்லையா, சீலையும் நான் சும்மா போய் பார்க்குறேன். அப்போ சீலையும் வந்து அது மாதிரி தான் இருக்குது பாருங்க. நம்ம எல்லாமே வச்சிருக்கோம், ஆனால் அந்த சாஃப்ட்வேர் இல்லை. ஸோ அப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதை ரிட்டர்ன் கொண்டு வர போகிறோம். எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா, நம்ம சீல இருந்தே செஞ்சிடலாம். ஸோ நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேக்கப்னு இருக்கு இல்லையா, அதை ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா டாலுன்னு வரும். இது எல்லா சிஸ்டம்லேயும் வரும், விண்டோஸ் 10, 7 எல்லாத்துலேயுமே வரும். இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிடுறோம். கிளிக் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இந்த எக்ஸ்ட்ராட்டுன்றதை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஓப்பன் பண்ணி காட்டும். இதை பற்றி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல பேக்கப்னு வந்துருச்சா, இது உள்ளே போனீங்கன்னா அந்த EXE இருக்கும். இதை நம்ம முக்கியமாக என்ன பண்ணால் காப்பி பண்ணிக்கணும். காப்பி ரைட் கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே உங்களுக்கு இங்கே காப்பின்னு வரும். விண்டோஸ் 11 வச்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துல காப்பின்னு வரும். காப்பி கொடுத்துட்றோம். பேக் வந்துட்டு இந்த இடத்துல பேஸ்ட் கொடுக்குறோம். இங்கே பேஸ்ட் வரும். மற்ற சிஸ்டம்க்கு விண்டோஸ் 11னா ஷோ மோரில் பேஸ்ட்டுன்னு வந்துடும். நமக்கு வெளியில EXE வந்துடுச்சு. அப்போ இப்போ இதுக்கப்புறம் இந்த சாஃப்ட்வேர் வேலை செய்யும். ஆனால் ஆன்டிவைரஸ் டெலீட் பண்ணால் திருப்பி திருப்பி அதை டெலீட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஆன்டிவைரஸில் எக்ஸப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணணும். இந்த சாஃப்ட்வேர் வந்து ஆட் பண்ணணும். ஸோ எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ வந்து என்ன ஆன்டிவைரஸ் வச்சிருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும். சில பேர் மெக்கஃபி வச்சுருப்பீங்க, சில பேர் பிட் டிஃபெண்டர் வச்சுருப்பீங்க, சில பேர் ரெட் புல்லுலாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக புல்லோ ஏதோ சம்திங் அது மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ அதிகமாக யூஸ் பண்ணுறது மெக்கஃபி யூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா கேஸ்பஸ்கை யூஸ் பண்ணுவாங்க. எதுனாலும் சரிதான், நீங்கள் குரோம் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு யூடியூப் எடுத்துருங்க. யூடியூப் எடுத்துட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த சர்ச்சில் போயிட்டு ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணுங்கள், how to add exception அப்படின்னு போட்டு இன்னுன்னு போட்டிங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் பேர் எதுவோ அதை நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். கேஸ்பஸ்கைனா கேஸ்பஸ்கை, மெக்கஃபினா மெக்கஃபி. இல்லை நீங்கள் இங்கே டைப்பும் பண்ணிக்கலாம். மெக்கஃபி அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்களே சொல்லியிருப்பாங்க எப்படி நீங்கள் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதை பார்த்து இந்த ஃபோல்டரே நீங்கள் ஆட் பண்ணிடலாம், இல்லைன்னா இந்த ப்ரோக்ராம் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த சாஃப்ட்வேரை திருப்பி வேலை செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு திருப்பி டெலீட் ஆகாது, பர்மனெண்ட்டாக சாஃப்ட்வேர் வந்து இருக்கும். ஸோ இதுதான் மேட்ரிமோனினாலும் இதுதான், நியூமராலஜினாலும் இதுதான், திருமண பொருத்தம்னாலும் இதுதான், பக்ஷினாலும் இதுதான்.